பிரித்தானியாவில் கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டு வரும் நிலையில் ஐந்து பேரில் ஒருவராக பதினான்கு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வறுமையில் வாழ்கின்றனர். பலர் வேலைக்கு சென்ற போதும் வறுமையில் சிக்கியுள்ளனர். ஒரு காலத்தில் வேலை என்பது வாழ்க்கை நிலைநிறுத்தும் வழி என்று கருதப்பட்ட நிலையில் இன்று வேலை இருந்து வறுமை வழக்கமாகிவிட்டது. சம்பள வளர்ச்சி வாழ்வியல் செலவுகளை பின்தொடரவில்லை. வீட்டு வாடகை மற்றும் குழந்தை பராமரிப்பு செலவுகள் உயர்ந்து பலருக்கும் வாழ்க்கை பெரும் சவாலாக மாறியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வீட்டு வாடகை ஒரே குடும்பத்தின் வருமானத்தில் பாதியை விழுங்குகிறது. ஒரு பக்கம் தனியார் வாடகை சந்தையில் பாதுகாப்பற்ற நிலை, மறுபக்கம் சமூக வீடுகள் பற்றாக்குறை, இவையெல்லாம் இளைய தலைமுறைக்கு சொந்த வீடு என்பது கனவாகவே மாறி வருகிறது. வறுமையில் குழந்தைகள் அதிகளவில் பாதிக்கப்படுகின்றன. வீட்டு செலவுகளை கழித்த பிறகு சுமார் முப்பது சதவீதம் குழந்தைகள் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பங்களில் வளர்கின்றனர். அதிலும் சுமார் ஆறு மில்லியன் மக்கள் ஆழமான வறுமையில், அதாவது தங்களது அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் வாழ்கின்றனர். பாகிஸ்தான் மற்றும் வங்காளதேச குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ள குடும்பங்கள், மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட குழந்தைகள் உள்ள குடும்பங்கள் போன்றவை மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகுகின்றன. நலத்திட்டங்களின் வீழ்ச்சி, பாதுகாப்பற்ற வேலைகள் மற்றும் பணவீக்கத்தின் தாக்கம் இவற்றையெல்லாம் இணைத்து பார்த்தால் வறுமை தற்போது ஒரு சமூக கட்டமைப்பாக மாறிவிட்டது. யுனிவர்சல் கிரெடிட் போன்ற திட்டங்களில் ஏற்பட்ட சிக்கல்கள் பலரை கடனில் தள்ளிவிட்டன. அதேவேளை பிரெக்சிட், உக்ரைன் போர், எரிசக்தி விலை உயர்வு ஆகியவை குடும்ப செலவுகளை மேலும் அதிகரித்துள்ளன.